ஐசிங் சக்கரம் அப்படிங்கிறது மகாலட்சுமி உட்கார்ந்து டிராவல் பண்ண ஒரு வாகனம், அதாவது துவியாம்சு வாகனம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இது நிறைய பேர் இது எப்படி வந்து வச்சு வழிபாடு பண்றது, இது வந்து ஒரு ஸ்டாண்ட் மாதிரி மகாலட்சுமிக்கு வச்சுக்கலாமா அப்படின்லாம் கேட்குறீங்க. கிடையாது. துவாதசி திதி, அனுஷம் நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை, இந்த மூணு நாள்ல வெள்ளிக்கிழமை குறி குறிப்பா வந்து சுக்கிர ஓரை காலையில வந்துட்டு ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது, இந்த சுக்கிர ஓரையில நீங்க ஒரு புள்ளியில வந்து ஒரு ரூபாய் காயினோ இல்லாட்டி வெள்ளி காயினு, தங்க காயின் எதுனாலும் வச்சுக்கலாம். ஒரு இதுல வந்து பூ, அப்ப இதை சுத்தி வந்து நீங்க பூக்கள்னால அலங்கரிச்சுக்கலாம். இதுல இது முன்னாடி வந்து விளக்கு ஏத்துறதுனாலும் ஒரு மண் விளக்குல வந்து நெய் போட்டு நீங்க ஏத்திக்கலாம். இந்த மாதிரி இந்த ஐசிங் சக்கரத்தை நீங்க வீட்டுல பூஜை ரூம்ல வச்சு நீங்க வழிபாடு பண்றது, நூத்தி எட்டு மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி நீங்க வழிபாடு பண்ணலாம். மகாலட்சுமிக்கு எப்படி நீங்க பூஜை பண்ணுவீங்களோ அந்த மாதிரி வச்சு நீங்க பூஜை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து வியாபாரத்துக்காக கண்டிப்பா பண்ணவே கிடையாது. இதுல இருந்து ஒரு ரூபா கூட நம்ம ட்ரஸ்ட்டுக்கோ இல்லை நம்ம அன்னதானத்துக்கோ வந்து எடுக்கிறது கிடையாது. இது அப்படியே நம்ம வந்து நீங்க கொடுக்குற காசு நம்ம கார்பெண்டர் அவங்களுக்கு வந்து கொடுத்துட்றோம். பியூரா இது வந்து மா மரத்தினால் ஆன ஒரு சக்கரம். இது எப்படி வழிபாடு பண்றதுன்னு தெரியல, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. நன்றி. ஓம்.